corona பரவலை தடுக்கும் வகையில் தமிழக அரசு ஊரடங்கை அமல்படுத்தி உள்ளது. இதனால் டாஸ்மாக் கடைகள் அனைத்தும் கடந்த 3 வாரங்களாக மூடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குடிமகன்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மாவட்டத்தின் சில பகுதிகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அரியலூர் மேல அக்ரஹாரத்தை சேர்ந்தவர் இளங்கோவன். இவர் ஆட்டோ ஓட்டுநராக உள்ளார். இவரது நண்பர்களான மோகன், சரவணன் ஆகிய 3 பேரும் கடந்த 7ஆம் தேதி ஒன்றாக கள்ளச்சாராயம் அருந்தியுள்ளனர். இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட இளங்கோவன் அரியலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இதையடுத்து மேல் சிகிச்சைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி இளங்கோவன் உயிரிழந்தார். மேலும் இளங்கோவனுடன் கள்ளச்சாராயம் குடித்த மோகன் மற்றும் சரவணன் ஆகியோர் புதுச்சேரியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து அரியலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இவர்களுக்கு கள்ளச்சாராயம் விற்பனை செய்த நபர் குறித்தும் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது.